இப்போ 2 வாரத்துக்கு முதல்ல இருந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருந்தது. அதில் என்னுடைய பெயரை பிரஸ்தாபிக்காத நாள் இல்லை. அது 3ஆம் தேதி தொடங்கினது நினைக்கிறேன். முதல் நாளில் இருந்தே சகல ஊடகங்கள்லையும் பல ஊடகங்கள் அதை பேரை வெளிவிட இல்லை, நான் உண்மையை சொல்ல வேணும். ஆனால் சில ஊடகங்கள் எங்கேருந்து தேடி என்ற பெயரை தொடர்ச்சியாக பிரஸ்தாபித்து கொண்டே இருந்தார்கள். நான் இதுவரைக்கும் வாய் திறக்கவில்லை. அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. இன்றைக்கும் இந்த செய்தியை போடுகிற போது தயவுசெய்து அந்த காரணத்தையும் எழுதுங்க முதல்ல, ஏன் இதுவரைக்கும் நான் வாய் திறக்க இல்லை என்று. இது மாணவர்கள் சம்பந்தமான ஒரு விஷயம், மாணவர்களோட படிப்பு சம்பந்தமான ஒரு விஷயம். ஆகையினால பொறுப்பற்ற விதத்தில் நான் சொன்னது சரி அல்லது நான் எடுத்த நிலைப்பாடு சரி என்றதை நிலைநாட்டுவதற்காக வாயத்திறந்து பேசி மாணவர்களுடைய எதிர்காலத்தை சீர்குலைப்பது சரியல்ல. ஆகையினால்தான் எவ்வளவுதான் மோசமான பொய்யான பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்த போதிலையும் நான் இதுவரைக்கும் வாய் திறக்காமல் இருந்தேன். ஆனால் நீங்களே சொல்கிறீங்கள் இப்போ ஓய்ஞ்சிருக்கண்டு. எனக்கும் தெரியும் பாடசாலை இப்பொழுது சுமூகமாக இயங்குகிறது. பழைய அதிபர் சென்ற திங்கட்கிழமை நினைக்கிறேன் புதிய அதிபர் இடத்துல பொறுப்புகளை கையளித்து விட்டார். ஆகையினால் இது இப்பொழுது முடிவுற்ற ஒரு விவகாரமாக இருக்கிறபடியினால நான் அதை பற்றி பேசலாம். இது இந்த அதிபர் புதிய அதிபர் நியமனத்தில் எனக்கு எந்த விதமான ஈடுபாடும் இருந்திருக்கவில்லை. 2008ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இதே பழைய அதிபர் வேலை நீக்கம் செய்யப்பட்டவர். அந்த வேளையில் அத்தியாத்தியாதீனத்துக்காக நான் தான் வழக்கறிஞராக கடமையாற்றினான். அப்போ நான் அரசியல்லையும் இருக்கையில் அவர் பதவி நீக்கம் செய்யப்படலாம் என்று உச்ச நீதிமன்றம் கூட அனுமதி கொடுத்திருந்தது. ஆனாலும் அந்த வேளையில் திரு டக்ளஸ் தேவானந்தா ஒரு போர் உபகரணத்தை, ஒரு டேங்க் ஒன்றை கொண்டு போய் பாடசாலைக்குள்ளே நிறுத்தி வைத்து அங்கே தான் கூட்டங்கள் வைத்து இதே மாதிரி மாணவியர்களை ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி செய்ய பண்ணி பதவி நீக்கம் செய்யப்பட்ட அதிபரை திரும்பவும் பதவியில் அமர்த்துவதற்கு அழுத்தம் கொடுத்து அதில் வெற்றியும் கண்டார். EPDP செய்தியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டில் அதெல்லாம் வெளிவந்தது. 2 மாத இடைவெளிக்கு பிறகு இதே அதிபர் திரும்பவும் நியமிக்கப்பட்டவர். அவருடைய நியமன கடிதத்தில் அவர் தன்னுடைய மனவருத்தத்தை தெரிவித்து இனிமேல் சபையினுடைய உத்தரவின் பேரில் நான் நடப்பேன் என்ற ஒரு உறுதிமொழி கொடுத்து தான் அவருக்கு நியமனம் கொடுக்கப்பட்டது. 57 தான் அவருடைய இளைப்பாறுதல் வயது என்று தெளிவாக நியமன கடிதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக பலவந்தமாக அவர் திரும்பவும் அதிபராக வந்திருந்த போதிலேயும் 57 அவரை வீட்டுக்கு அனுப்ப இல்லை. திருச்சபை 3 கால நீடிப்புகளை அவருக்கு கொடுத்து 60 வயது எய்த போகிற போதுதான் ஒரு வருடத்துக்கு முதலிருந்தே நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது புதிய அதிபர் நியமனம் சம்பந்தமாக. சென்ற வருடம் ஆகஸ்ட் மாதத்திலேயே அந்த நடவடிக்கை ஆரம்பமானது. இந்த வருட ஆரம்பத்தில் பத்திரிகைகளில் விளம்பரம் கோரப்பட்டது. அதே அதிபர் தன்னுடைய கையாலேயே பாடசாலை விளம்பர பலகையிலே விண்ணப்பங்கள் கோரி நோட்டீஸ் போட்டிருக்கிறார் ஜூன் மாதம் 2ஆம் தேதி. அப்போ குறைந்தது ஜூன் மாதம் 2ஆம் தேதியில இருந்தாவது பிள்ளைகளுக்கும் தெரியும் பெற்றாருக்கும் தெரியும் ஒரு புதிய அதிபருக்கான விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. இது திடீரென நடந்த விஷயம் அல்ல. ஆகையினால் நேர்முக பரீட்சை நடைபெற்று ஒரு அதிபர் நியமிக்கப்பட்டது. நியமிக்கப்பட்டவர் யார்? இந்த பாடசாலையில் 29 வருட காலமாக ஆசிரியையாக கடமையாற்றி இதே பாடசாலையில் 8 வருஷமாக உபாதிபராக கடமையாற்றினவர் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார். வேற ஒரு வெளியிலேருந்து ஒருவரையும் கொண்டு வந்து போட இல்லை. இந்த பாடசாலையில் பழைய மாணவி அவர். அப்படியாக இருக்கிற போது திடீரென்று ஒரு சில மாணவிகளை 1300 மாணவிகள் இப்போ கல்விகள் ஒரு பாடசாலையில் 3 ஆசிரியர்களும் சில மாணவிகளையும் வேண்டுமென்றே வெளியிலிருந்து சிலர் இப்படியான ஒரு நடவடிக்கைக்குள்ள தவறாக வழிநடத்தியிருக்கிறார்கள். அதனால் 82 ஆசிரியர்கள் புதிய அதிபரோடு நிற்கிறார்கள். அதனால் தான் இப்பொழுது பாடசாலை நடக்கிறது. மற்ற மாணவிகள் இப்பொழுது பாடசாலைக்கு வருகிறார்கள். இதில் அரசியல் தலையீடு நிறைய இருக்குது. ஆனால் அரசியல் தலையீடு என்னிடத்தில் இருந்து எதுவுமே இருக்கவில்லை. அதுதான் உண்மை. இந்த புது நியமனம் சம்பந்தமாகவோ இளைப்பாறல் சம்பந்தமாகவோ நான் ஈடுபட்டிருக்கவில்லை. நான் ஈடுபட்டிருக்கலாம், ஈடுபட்டிருந்தாலும் அது அரசியல் தலையீடாக இருந்திருக்காது. அது இப்போ என்னுடைய சபை சார்பில் நான் சட்ட ஆலோசனை வழங்குகிற ரீதியில் நான் செய்திருக்கலாம். அது அரசியல் தலையீடாக இருந்திருக்காது. அப்படி இருந்தும் எனக்கு ஈடுபாடு இருந்திருக்கவில்லை. அரசியல் தலையீடு செய்தவர்கள் எல்லாம் எங்க சுமந்திரண்ட பேர் கேட்டுட்டுது, இதை வச்சு நாங்கள் வீழ்ந்திருக்கிற எங்கட அரசியலை நிமித்தலாமா பார்ப்போம் என்று ஓடிப்போய் அங்கே நின்று பேட்டி கொடுத்தவர்களைத்தான் நீங்கள் கண்டீர்கள் கடந்த 2 வார காலமாக. துரதிருஷ்டவசமாக அவர்களுக்கு எவ்வளோதான் செய்தாலும் அவரால் தங்களை நிமிர்த்த முடியாமல் இருக்கிறது. நான் அதுக்கு மேலே ஒன்றும் சொல்வதற்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.